யோ என்னையா நீங்க இவ்வளோ கேவலமா இருக்கீங்க? ஒரு வழியே Thalapathy கரூர் பிரச்சாரத்தில் நடந்த எல்லா சம்பவத்துக்கும் DMK தான் காரணம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு மக்களே. Thalapathy ஊருக்குள்ள என்ட்ரி ஆனதும் கரண்ட் கட்டாச்சு. Thalapathy மேல செருப்பு வீசினாங்க. பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் தான் நம்மளுக்கு தெரியும். இதை தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த பிரச்சாரத்தில் நடந்திருக்கு மக்களே. Thalapathy பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்கும்போது கூட்டத்தில் இருந்த ஒரு கும்பல் Thalapathy யை தகாத வார்த்தையில திட்டியிருக்காங்க. தமிழ்நாடு மாணவர் சங்க சார்பில் Thalapathy வந்து அரெஸ்ட் பண்ணணும் போஸ்டர் ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த போஸ்டர் ஓட்டுற அண்ணா என்ன சொல்றாங்கன்னு பாருங்க மக்களே.
போஸ்டர் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
பிரச்சாரத்தில் நடந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க மக்களே.
ஆறு ஏழு மணி இருக்கும். செம்ம கும்பல். கத்திலாம் கிழிச்சு விட்டுருக்காங்க. தங்கச்சி பையனும் மாட்டிருக்கேன், அவனும் பார்த்துருக்கியான். அம்மா கத்திலாம் கிழிச்சு விட்டாங்க பெரியம்மா அப்படின்னு.
அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட நபர் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க மக்களே.
நம்ம கரண்ட் இருந்ததா இல்லையா?
கரண்ட் இல்லை, போலீஸ் இல்லை, ஆம்புலன்ஸ் எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை.
போலீஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்க கூப்பிட்டு கண்டுக்கல. ஃபோனு.
அங்க நடந்த எல்லா சம்பவத்தையும் நேர்ல பார்த்து இந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னு பாருங்க மக்களே.
அது இல்லாம ஒரு நாலஞ்சு குரூப் உள்ள வந்தாங்க. கரண்ட் கட் ஆயிடுச்சுங்க சார். உடச்சு கீழே போட்டாங்க. ஒரு போலீஸ் கூட வரலைங்க சார். பாதுகாப்பு கொடுக்கல.
மக்களே மொத்தத்தில் இதுல இருந்து என்ன தெரியுது? DMK ஃபுல்லா பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க. மக்களே, Thalapathy மேல எந்த ஒரு தப்பும் இல்லை. என்னோட ஆதரவு Thalapathyக்கு தான். உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லி கமெண்ட் பாக்ஸை தெருக்கி விட்டுருங்க மக்களே.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன்.